இங்கே பார்த்தீங்களா காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். முதல்ல நல்லா கடாயை காய வச்சு நல்லா எண்ணெயை காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி காய வைங்க. காஞ்சோடனே கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் போட்டு தாளிங்க. ரெண்டாவது பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு வதக்குனோன்னா காய்கறி என்ன போடுவீங்க? தக்காளி, வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு காயெல்லாம் என்னென்ன போடுறாங்களோ அதுவும் நல்லா வதக்குங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கணும். வதக்கிட்டிங்களா? காய்கறியெல்லாம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறம்தான் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கோங்க, சரிங்களா? மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா? உப்பு, மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் எல்லாம் கலந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி வதக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் கொதிச்சிரும். மிளகா வாடெல்லாம் ரொம்ப வராது. சீக்கிரம் கொதித்தோன்னே நீங்கள் ஏற்றி இறக்கிடலாம். அதான் வதக்கிட்டு தான் எது வேணாலும் செய்யணும். மிளகாத்தூள் வாடையெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போயிடும், சரிங்களா? ம் புளி தண்ணி பாருங்கள், அவ்வளோதான். நல்லாயிருக்கா? நல்லா கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியது.
பாருங்கள், குழம்பு கொதிக்குதா? அதை பாருங்கள், கொதிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். முதல்ல நல்லா கடாயை காய வச்சு நல்லா எண்ணெயை காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி காய வைங்க. காஞ்சோடனே கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் போட்டு தாளிங்க. ரெண்டாவது பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு வதக்கினோன்னா காய்கறி என்ன போடுவீங்க? தக்காளி, வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு காயெல்லாம் என்னென்ன போடுறாங்களோ அதுவும் நல்லா வதக்குங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கணும். வதக்கிட்டிங்களா? காய்கறியெல்லாம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறம்தான் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கோங்க, சரிங்களா? மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா? உப்பு, மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் எல்லாம் கலந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி வதக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் கொதிச்சிரும். மிளகா வாடெல்லாம் ரொம்ப வராது. சீக்கிரம் கொதித்தோன்னே நீங்கள் ஏற்றி இறக்கிடலாம். அதனால் வதக்கிட்டு தான் எது வேணாலும் செய்யணும். மிளகாத்தூள் வாடையெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போயிடும், சரிங்களா? ம் புளி தண்ணி பாருங்கள், அவ்வளோதான். நல்லாயிருக்கா? நல்லா கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியது. பாருங்கள், குழம்பு கொதிக்குதா? அதை பாருங்கள், கொதிக்குது.